ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக்கையும் பண்ணிடுங்க. ஏன்னா லைக் பண்ணிங்கன்னா இன்னும் சில பேருக்கு வந்து இது போகும் அப்படின்றதுனால நான் கேட்குறேன். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மூன்று டாபிக் வந்து லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்துருச்சு அப்படிங்கிறது தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கும் அரோராக்கும் ஒரு முக்கியமான ஒரு கான்வர்சேஷன். ஜெயிலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை அரோரா கிட்டத்தட்ட பிடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அடுத்து வந்து ரம்யாவுடைய நாடகம் நல்லா மூஞ்ச வச்சுட்டு அழுதுகிறது அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்புறம் யாரை நம்ம தூக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் போடுறாங்க நம்ம பார்வதியும் திவாகரும். ஸோ இந்த மூன்று செய்திகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது அப்படிங்கிறது தான் லைவ்ல நடக்க போகுது, நல்லா நடந்துருச்சு அப்படிங்கிறதுலாம். ஸோ என்னென்னலாம் வந்து காம்பினேஷனில் இந்த பிக் பாஸ் சீசனில் கண்டென்ட் அடுத்த லெவலுக்கு போகும்னு பார்த்தா போக மாட்டேங்குது, ஒரே லெவலில் சுற்றிட்டு இருக்கு. நல்ல வேளை ஒயில்டு கார்டை வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது வாரம் இறுதியில் அனுப்புகிறாங்க அப்படிங்கிறது பார்ப்பதற்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா ஸ்டக் ஆகிட்டு இருக்கு பிக் பாஸ், எந்த இடத்துலையும் வந்து மூவ் ஆக மாட்டேங்குது, ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அருவருப்பாக இருக்குது. அதனால கமான், இப்போதான் கரெக்டான டைம் பிக் பாஸ் வந்து தூக்குறதுக்கு, எலிவேட் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறதுக்கு. சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரம்யா ஜோ, இந்த அம்மா நடித்த நடிப்புக்கு அப்பாடி ஆத்தாடி ஆத்தா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக உட்காந்து திடீர்னு அவங்களுக்கு பேதி ஆயிரும், லூஸ் மோஷன் போயிடும், திடீர்னு வந்து கால் வலிக்கும். ஆனால் டாஸ்க்லாம் போய் சண்டை போடுறது என்ன, போய் விளாட்றது என்ன, திவாகர்கிட்ட சண்டை போடுறது என்ன, இப்போ வயிற்று வலி தான் சொல்லிட்டு இருந்துச்சு பேதி ஆகுதுன்ட்டு, இப்போ போய் திவாகர்கிட்ட போய் நல்லா சவுண்டு கொடுத்து சண்டை போடுது. ஸோ இதெல்லாம் வந்து நாடகம் அப்படிங்கிறது தான். இந்த அம்மா டாஸ்க்கு தோத்துட்டாங்களாம், எனக்கு வேணும் வாங்கி கொடுங்க பிக் பாஸ், போய் கேட்டு வாங்கி கொடு. இந்த ஒருத்தர் தம்பி நான் சுற்றிட்டு இருப்பானே, அண்ணனா தம்பியா சபரி, ஏதோ கேட்குதுல்ல போய் வாங்கி கொடு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அது சொல்லுது, இந்த மாதிரி நான் டாஸ்க் நான் எல்லாத்தையும் தோத்துடுறேன் எனக்கு அப்படின்னு. விடு தோத்தா என்ன அடுத்த டாஸ்க் ஜெயிப்போம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே கன்சோல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடிப்புன்றீங்க, ஐயோ அந்த நாடகக்காரி அப்பா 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 அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி, இது ஒரு பக்கம் இருப்ப பார்வதியும் நம்ம தர்பூசணி வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் போகுது. அது என்னன்னா அடுத்த வாரம் நம்ம என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு, அடப்பா இதை திருப்பி நீங்கள் ஒன்று சேர்ந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக இவங்க தான் திவாகரை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தரணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி திவாகரை எங்கள் இடத்துல நான் கிழிக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லி கமருதீன் கூட சேர்ந்து திவாகரை கிழிச்சாங்க. கரெக்டாக இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ திடீர்னு கமருதீனை கிழிக்கிறேன்னு சொல்லிட்டு திருப்பி திவாகர்ட்ட சேர்த்துக்கிறாங்க. இது என்னத்தனமான ஒரு பொழப்பு அப்படிங்கிறது தெரியல. Parvathi is literally losing her game அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏற்கனவே சொன்ன முதல் 2 வாரம் இருக்கிற பார்வதி அடுத்த 2 வாரத்தில் இல்லை, டைமென்ஷனே மாறிடுச்சு, கேமோட டைமென்ஷன் மொத்தமாக எனக்கு மாற்றி விட்டாங்க அப்படிங்கிறது தான். அதில் ஒரு உதாரணம் என்னன்னா, நம்ம வாட்டர்மெலன் சொல்கிறாரு, நான் அரோரா பண்ண போகிறேன், அப்புறம் வந்து கானா வினோதை பண்ண போகிறேன் நாமினேஷன்லேருந்து வெளியேற்றுறதுக்கு, அப்புறம் கமருதீனை வந்து பண்ண போகிறேன், ஏன்னா இவங்க 3 பேரும் கண்டிப்பாக போக வேண்டிய ஆட்கள், ரொம்ப தப்பு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து இவர்கிட்ட சண்டை போடுறவங்க எல்லாரும் வெளியே போகணுங்கிறது வாட்டர்மெலனுடைய கான்செப்ட். சரி, நம்ம பார்வதி என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு கனி வெளியே போகணும், நான் கனியை கொண்டு வருவேன், விக்கல்ஸ் விக்ரம்லாம் ரொம்ப நேரம் உட்காந்து தீச்சிட்டு இருக்கேன், அதனால் அவனையும் நான் கொண்டு வர போகிறேன் அப்படின்ற மாதிரி அடுத்த வாரத்துக்கான நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதாவது இந்த வாரத்துக்கு நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, அடுத்த வாரத்துக்கு நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணால் அது ரூல் பிரேக் இல்லையே அப்படின்ற மாதிரி பார்வதி ஊ அப்படின்ட்டா. ஏம்மா எந்த நாமினேஷன் தான் என்னம்மா, நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறது தப்பு தான்மா அப்படின்றத நம்ம சொன்னால் கூட கேட்க மாட்டாங்க போல. ஆனால் பார்வதி சிறைய டார்கெட்டில் இருக்கா, ரைட்டு, இவங்களை முடிக்கணும், கனியையும் விக்கல்ஸ் விக்ரம் முடிக்கணும். இவன் வந்து பார்த்தீங்கன்னா நான் Kamurudin காணா வினோத் இவங்களை முடிச்சு விட்டு நான் வந்து சோழியை முடிக்கணும். அரோரா வேறு என்ன கோவம் தெரில, ரீசெண்டாக திவாகரன் சண்டை போட்டிருந்தார்ல, அதனால வந்து அரோராயும் சொல்கிறாரு. ஸோ இதுதான் வந்து நடக்குது லைவ்ல. மற்றபடி அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கான்வர்சேஷன் வந்து போயிட்டு இருக்கு. அது முக்கியமான ஒரு கான்வர்சேஷன் வந்து நம்ம அரோரா Kamurudin. அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை வந்துச்சு தெரியுமா, அரோரா வந்து நீ இப்படி இல்லைன்னு நினைக்கவே இல்லை, நீ இப்படி பேசுவேன்ட்டு சொல்லி அவ சொன்னப்போ நான் நம்பலை, ஆனால் இப்போ நீ அப்படிதான் அப்படின்ட்டு அவகிட்ட நான் பேசவே இல்லை, ஆனால் அவ சொன்னதை நான் நம்பலை, இப்போ நான் நம்புறேன் அப்படின்னு வாருங்க. அந்த கான்வர்சேஷன் தான் எனக்கு வந்து ஹைலைட் ஆச்சு. என்ன அப்படின்னா, அரோரா கிட்ட ஒரு பிரச்சனை நடக்கும் தெரியுமா, இவ போய் போட்டு கொடுத்துருவா, அரோரா வந்து தெரிஞ்சிடும் Kamurudin வந்து போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, ஆதிரையை பற்றி பத்த வச்சிட்டா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். அது பெரிய பிரச்சனை ஆக்கிடுவான், நீ எதுக்கு சொல்கிறேன்னு சொல்லி ஆதிரையை போய் கேட்டு ஃபைட் பண்ணுவான். அப்போ இவ ஃபைட் பண்ணிட்டு இருப்பாள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா துஷார் வச்சு சொல்கிறான். துஷார் கூட எனக்கு ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்துச்சு அப்போ, அதை கிஸ் பண்ணிட்டு இருந்தாங்களே அந்த டைமில், லிப் கிஸ்லாம் வாங்கிட்டு இருந்தாங்கல்ல துஷார், அந்த டைமில் தான் அவன் வந்து போய் நல்லா க்ளோஸாக இருக்கிறது திடீர்னு வந்து ஹர்ட் பண்ணிட்டா போல. அவன் அந்த ஃபீலிங்கில் இருக்கிறப்ப Kamurudin வந்து நீ முக்கியமாக நான் முக்கியமாக துஷார் முக்கியமானு கேட்டிருக்கான். எனக்கு துஷார் தான் அப்படின்ற மாதிரி வந்து Kamurudin கழட்டி விட்டாங்கிறது தெரியும். இவனும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து பாரதி கூட சேர்ந்துட்டு பாரதி கூட ஜெயிலில் வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்கல்ல. அப்போ வந்து என்ன இது பொம்பளை மேட்ரு அப்படின்ற மாதிரி பொத்தாம் பொதுவாக கேட்காம ஆரோரா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் உனக்கு இஷ்யூ வந்து முடிஞ்சிச்சு, இன்னொரு இஷ்யூவான்னு கேட்குறான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது வந்து பேசினா பெரிய பிரச்சனையாயிரும், அதனால நாங்கள் பேச மாட்டோம் அப்படின்றாங்க. அப்போ என்னடா பேசியிருக்கீங்க அப்படிங்கிறது தான் வந்து கூடுதலாக இருக்குது. ஏன்னா பார்வதியும் அதை போட்டு அந்த ஜெயில் மேட்டர் எடுத்து அவளும் ஓடுறா, இவனும் ஜெயில் மேட்டர் இருந்தால் அதெல்லாம் பேசினா பிரச்சனை ஆகுன்றான். அப்போ என்ன பேசியிருப்பாங்க அப்படிங்கிறது தான் வந்து தெரியல. நம்ம பேசினப்ப நம்ம வீடியோ போட்டிருந்தோம் ஜெயிலில் அவங்க என்ன பேசுனாங்கன்ட்டு, கம்ஃபர்ட்டாக பண்ணணும், வெளியே போய் பண்ணணும், நான் வந்து இங்கே ஜாலியாக இருப்பேன் எவ்வளோ நாள்னாலும் அப்படின்ற மாதிரி சொல்லப்ப இங்கே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, எதில் கம்ஃபர்ட்டாக பண்ணணும்னு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பா. அப்போ அரோரா இருப்பா கூட. ஸோ அதை நான் அது நினச்சிட்டு இருந்தேன். பட் அதை தாண்டி ஏதோ ஒரு விஷயம் வந்து ஜெயிலில் நடந்திருக்கு அப்படிங்கிறத உண்மையை வந்து உளறிட்டாங்க Kamurudin. அது என்ன அப்படிங்கிறது கூடிய விரைவில் வரும், நம்ம வந்து அதுக்காக ஒரு வீடியோ போடுவோம் அப்படிங்கிறது தான். பட் அந்த ஆதிரை மேட்டர்லேயும் வந்து நான் வேறு டென்ஷனில் இருந்தேன், அதனால தான் அப்படின்னு நான் ஒன்று நாமினேட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான் அரோரா கிட்ட. அந்த இதெல்லாம் நான் நாமினேட் பண்ணேன், சரி விட்டுரு இனிமேல் பேசுவோம் அப்படின்ற மாதிரி வந்து பேசி ஃபைனல் பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள்.